Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணர் கதையில அத்தியாயம் 41 தான் பார்க்க போறோம். வாங்க கதை கேட்கலாம். அத்தியாயம் 41. கிருஷ்ணர் மதுராவில் பிரவேசிக்கிறார். முழுமுதற் கடவுளிடம் அக்ரூரர் தம் பிரார்த்தனைகளை செலுத்திக் கொண்டிருந்த போது பகவான் நீரிலிருந்து மறைந்து திறமை மிக்க நடிகனைப் போல உருமாறினார். விஷ்ணுமூர்த்தி மறைந்த பிறகு அக்ரூரர் நீரிலிருந்து வெளிவந்து மற்ற சடங்குகளை முடித்துவிட்டு பலராமரும் கிருஷ்ணரும் இருந்த தேரை நோக்கி சென்றார். அப்போது கிருஷ்ணர் கேட்ட கேள்வி அவரை ஆச்சரியமடைய செய்தது. நீரிலோ விண்வெளியிலோ ஏதாவது அதிசயத்தை கண்டீராவென்று கிருஷ்ணர் அக்ரூரரை கேட்டார். அக்ரூரர் கூறினார், அன்பான பகவானே, இந்த உலகில் ஆகாயத்தில் ஆயினும் நீரில் ஆயினும் நிலத்தில் ஆயினும் நடைபெறும் எந்த அதிசயமும் உண்மையில் உமது உருவத்தின் தோற்றமே. எனவே உம்மை கண்ட பிறகு நான் காணாத என்ன அதிசயம் இருக்கக்கூடும்? கிருஷ்ணரை அறிந்தவன் ஆகிறேன் என்ற வேத கருத்தை அக்ரூரர் கூறியது வலியுறுத்துகிறது. கிருஷ்ணரை கண்டவன் எல்லாவற்றையும் எல்லா அதிசயங்களையும் கண்டவன் ஆகிறான். அக்ரூரர் மேலும் கூறினார், அன்பான பகவானே, உமது பரமான ரூபத்தை விட அதிசயமான ஒன்று எதுவும் இருக்க முடியாது. உமது பரம வடிவத்தை கண்டபின் நான் காண்பதற்கு வேறு என்ன உள்ளது? இவ்வாறு கூறிய பின் அக்ரூரர் தேரை புறப்படச் செய்தார். அன்று பொழுது சாயும் நேரத்தில் அவர்கள் அநேகமாக மதுராவின் எல்லையை அடைந்து விட்டார்கள். பிருந்தாவனத்திலிருந்து மதுராவுக்கு அவர்கள் சென்ற வழி முழுவதும் கிருஷ்ணரையும் பலராமரையும் கண்ட மக்கள் மீண்டும் மீண்டும் அவர்களை ஆவலுடன் கண்டார்கள். இதற்கிடையில் நந்தர் மற்றும் உபநந்தரின் தலைமையிலான மற்ற விருந்தாவனவாசிகள் வனங்கள் மற்றும் நதிகளை கடந்து முன்பாகவே மதுரா வந்து சேர்ந்திருந்தார்கள். மதுராவின் நுழைவாயிலை அடைந்ததும் கிருஷ்ணரும் பலராமரும் தேரை விட்டு இறங்கி அக்ரூரருடன் கை குலுக்கி கொண்டார்கள். நீர் இப்போது வீட்டிற்கு செல்லலாம், நாங்கள் சகாக்களுடன் மதுராவினுள் வருகிறோம் என்று கிருஷ்ணர் அக்ரூரரிடம் கூறினார். அன்பான பகவானே, உம்மை விட்டு விட்டு நான் மதுரா நகரினுள் செல்ல முடியாது. உம்மை விட்டு சரணடைந்துள்ள உம் சேவகன் என்னை விலக்க முயற்சிக்காதீர். உமது சகோதரனுடனும் கோபால நண்பர்களுடனும் என்னுடன் வந்து என் மனையை புனிதப்படுத்துவீராக. அன்பான பகவானே, நீர் வந்தால் உமது பாத கமலங்கள் பட்டு என் இல்லம் புனிதம் பெறும். உமது பாத கமலங்களின் வியர்வையாகிய கங்கை மூதாதையர்கள், அக்னி தேவன், மற்ற தேவர்கள் உட்பட எல்லாரையும் தூய்மைப்படுத்த வல்லது. உமது பாத கமலங்களை கழுவியதால் பலி மகாராஜா புகழ் பெற்றது மட்டுமின்றி கங்கை நீர் அவரின் மேல் பட்டதால் அவரது எல்லா உறவினர்களும் சொர்க்கலோகத்தை அடைந்தார்கள். பலி மகாராஜா எல்லா செல்வ சிறப்புகளும் பெற்ற உயர்வான முக்தி நிலையை அடைந்தார். கங்கை நீர் மூ உலகங்களையும் புனிதப்படுத்துவது மட்டுமல்லாமல் சிவபெருமானும் அதை தன் தலையின் மேல் சுமக்கிறார். பிரபஞ்சத்தின் அதிபதியானவரே, உமக்கு என் பணிவான வணக்கங்கள். இதை கேட்ட முழுமுத கடவுள் பதில் கூறினார், அக்ரூரரே, நான் நிச்சயம் என் சகோதரனுடனும் நண்பர்களுடனும் உம் இல்லத்திற்கு வருகிறேன். ஆனால் யது வம்சத்திடம் பொறாமை கொண்டிருக்கும் எல்லா அரக்கர்களையும் கொன்ற பிறகே வருவேன். இது என் உறவினர்களுக்கு திருப்தியை அளிக்கும். முழுமுத கடவுளின் சொற்கள் அக்ரூரருக்கு ஏமாற்றத்தை அளித்தன. ஆனால் அவரின் கட்டளையை மீற அக்ரூரர் விரும்பவில்லை. எனவே அவர் மதுராவில் கம்சனை கண்டு கிருஷ்ணர் வந்திருப்பதை அறிவித்துவிட்டு தம் மனைக்கு சென்றார். அக்ரூரர் சென்ற பின் கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களின் நண்பர்களான சிறுவர்களும் நகரத்தை பார்க்க மதுரா நகரில் பிரவேசித்தார்கள். மதுராவின் நுழைவாயில் முதல் தர பளிங்கில் மிக நேர்த்தியாக கட்டப்பட்டு கதவுகள் சுத்தமான தங்கத்தால் அமைக்கப்பட்டிருந்ததையும் கண்டார்கள்.
சுற்றிலும் மனோகரமான தோட்டங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. பகைவர்கள் எளிதில் நுழைய முடியாதபடி நகரத்தை சுற்றி அகழிகள் அமைக்கப்பட்டிருந்தன. வீதி முனைகள் எல்லாம் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. செல்வந்தர்கள் பலரின் மனைகள் ஒரே வடிவில் ஒரே சிற்பியால் கட்டப்பட்டது போல் விளங்கின. வீடுகளில் விலையுயர்ந்த மணிகள் பதிக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டை அடுத்தும் பழங்களும் மலர்களும் நிறைந்த தோட்டங்கள் இருந்தன. தோட்டங்களும் முற்றங்களும் பட்டு துணிகளாலும் மணிகளாலும் முத்துக்களாலும் வேயப்பட்ட சித்திர வேலைப்பாடுகள் நிரம்பிய திரைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. முன் மாடங்களில் புறாக்களும் மயில்களும் நடைபயின்று கூவிக்கொண்டிருந்தன. நகரின் தானிய கடைகள் பல்வேறான மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. வீடுகளின் மத்திய வாயில்களில் நீர் நிரம்பிய கம்பங்கள் வைக்கப்பட்டு சுற்றிலும் தயிரும் நீரும் சேர்ந்த கலவை தெளிக்கப்பட்டிருந்தது. கதவுகளின் மேல் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தீபங்கள் சுடர்விட்டு கொண்டிருந்தன. மாவிலை தோரணங்களும் பட்டுத்திரைகளும் வாயில்களை அலங்கரித்தன. கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களின் நண்பர்களான ஆயர்குல சிறுவர்களும் மதுராவினுள் வந்திருந்த செய்தி பரவியதும் நகர மக்கள் எல்லாம் தெருக்களில் கூடினார்கள். பெண்களும் இளம் நங்கையரும் அவர்களை காண்பதற்காக மேல் மாடங்களுக்கு சென்றார்கள். கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் வருகைக்காக அவர்கள் மிகுந்த ஆவலுடன் காத்திருந்தார்கள். ஆவல் மிகுதியின் காரணமாக அவர்கள் சரியாக உடை அணியவும் மறந்திருந்தார்கள். சிலர் ஆடைகளை இடம் மாற்றி அணிந்தார்கள். சிலர் ஒரு கண்ணில் மட்டும் மையிட்டிருந்தார்கள். சிலர் சிலம்பை ஒரு காலில் மட்டும் அணிந்து தோன்றினார்கள். இவ்வாறு அவசரத்தின் சரியாக அழகு செய்து கொள்ளாமல் கிருஷ்ணரை காண மாடங்களில் அப்பெண்கள் கூடினார்கள். சிலர் உணவருந்திக் கொண்டிருந்த சமயம் கிருஷ்ணரின் வருகையை பற்றி கேள்விப்பட்டதும் உண்பதை நிறுத்திவிட்டு மாடங்களுக்கு விரைந்தார்கள். நீராடி கொண்டிருந்தவர்களும் அரைகுறையாக விட்டுவிட்டு கிருஷ்ணரையும் பலராமரையும் காண ஓடி வந்தார்கள். வீதி வழியே மெதுவாக புன்னகையுடன் வலம் வந்த கிருஷ்ணர் எல்லோரின் உள்ளங்களையும் உடனடியாக கவர்ந்தார். லக்ஷ்மியின் கணவரான கிருஷ்ணர் வீதி வழியே யானை போல் நடந்து வந்தார். கிருஷ்ணரையும் பலராமர் பற்றியும் அவர்களின் அசாதாரணமான சிறப்புகளை பற்றியும் வெகு காலமாக கேள்விப்பட்டிருந்த மதுரா நகர பெண்கள் அவர்களை காண மிகுந்த ஆவல் கொண்டிருந்தார்கள். இப்போது கிருஷ்ணரும் பலராமரும் உண்மையாகவே அவர்களின் தெருக்களில் புன்னகையுடன் வந்ததை கண்டதும் அப்பெண்களின் மகிழ்ச்சி கரை புரண்டோடியது. தம் கண்களால் உண்மையாகவே அவர்களை கண்டதும் கிருஷ்ணரையும் பலராமரையும் அவர்கள் தம் உள்ளங்களில் இருத்தி கொண்டு அவர்களை மனமாற தழுவி மகிழ்ந்தார்கள். மகிழ்ச்சி பெருக்கால் அவர்களின் ரோமா கால்கள் குத்திட்டன. கிருஷ்ணரை பற்றி அவர்கள் கேள்விப்பட்டிருந்தார்கள், ஆனால் அவரை கண்டதில்லை. இப்போது அவர்களது நெடுநாளைய விருப்பம் நிறைவேறியது. மதுராவின் அரண்மனைகளின் மாடங்களை அடைந்த நங்கையர்கள் கிருஷ்ணர் மற்றும் பலராமன் மீது மலர்களை தூவி மகிழ்ந்தார்கள். இரு சகோதரர்களும் வீதி வழியே சென்றபோது அருகாமையில் இருந்த பிராமணர்கள் சந்தனமும் மலர்களும் கொண்டு சென்று மரியாதைகளுடன் அவர்களை வரவேற்றார்கள். பிருந்தாவன மக்களின் புனித நிலைமை பற்றி மதுராவாசிகள் தம்மிடையே கிருஷ்ணரையும் பலராமரையும் இடைக்குல சிறுவர்களாக நாள்தோறும் காண்பதற்காக பாக்கியத்தை பெற தம் முந்தைய பிறவிகளில் என்ன புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும் என்று மதுரா நகரவாசிகள் வியந்து பேசினார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் இவ்வாறு சென்று கொண்டிருந்த போது ஒரு சலவை தொழிலாளியை கண்டார்கள். அவன் துணிகளை சாயம் ஏற்றுபவனும் கூட. கிருஷ்ணர் அவனிடம் சில நேர்த்தியான துணிகள் வேண்டும் என்று கேட்டார். அவன் நேர்த்தியாக சாயம் ஏற்பட்ட துணிகளை கொடுத்தால் அவனுக்கு எல்லா நலன்களும் பெருகும் என்றும் கிருஷ்ணர் அவனிடம் கூறினார்.
கிருஷ்ணர் ஒரு பிரச்சனைக்காரன் அல்ல. துணி அவருக்கு தேவைப்படவும் இல்லை. ஆனால் அவர் வேண்டுவதை தவிர எல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக அவ்வாறு கேட்டார். கிருஷ்ணர் வேண்டுவதை தர எல்லோரும் முன்வர வேண்டும். அதுவே கிருஷ்ண உணர்வு. அந்தோ பரிதாபம்! அந்த சலவையாள் கம்சனின் வேலையாள். ஆதலால் முழுமுத கடவுளான கிருஷ்ணரின் வேண்டுகோளை அவன் புரிந்து கொள்ளவில்லை. இது சகவாச தோஷத்தால் ஏற்படுவது. அவனுக்கு எல்லா நலன்களையும் தருவதாக வாக்களித்த முழுமுத கடவுளுக்கு அவன் உடனே துணியை தந்திருக்கலாம். ஆனால் அவன் கம்சனின் வேலையாள். ஆகையால் பாவாத்மாவான அந்த அரக்கன் கிருஷ்ணரின் வாக்கை புறக்கணித்தான். மகிழ்ச்சி அடைவதற்கு பதிலாக அவன் கோபம் கொண்டு, அரசனுக்குரிய ஆடையை நீ எப்படி கேட்கலாம் என்று கேட்டான். பின்னர் அவன் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் ஆலோசனை கூறினான். சிறுவர்களே, இனி இவ்வாறு அரசனுக்குரிய ஆடையை கேட்கும் அகம்பாவ செயலை செய்யாதீர்கள். அப்படி செய்தால் அரசனின் ஆட்கள் உங்களை தண்டிப்பார்கள். உங்களை கைது செய்து தண்டனை வழங்குவார்கள். நீங்கள் மிகவும் துன்பப்பட நேரிடும். எனக்கு இந்த அனுபவம் உண்டு. அரசனின் உடைமையை சட்டத்திற்கு புறம்பாக பயன்படுத்த விரும்புபவர்கள் கடும் தண்டனைக்கு ஆளாவார்கள். இதை கேட்டதும் தேவகி நந்தனான கிருஷ்ணன் சலவையாளிடம் மிகுந்த கோபம் கொண்டு அவனை தம் கையால் ஓங்கி அடித்து அவனை சிரச்சேதம் செய்தார். சலவையாள் பூமியில் இறந்து வீழ்ந்தான். கிருஷ்ணரின் ஒவ்வொரு அங்கமும் அவர் விரும்புவது போல் செயல்படக்கூடியது என்பதை இது நிரூபிக்கிறது. வாளின் உதவியின்றி கையாலேயே சலவையாளின் தலையை அவர் கொய்தார். உன்னத பகவான் சர்வ வல்லமை உடையவர் என்பதை இது நிரூபிக்கிறது. அவர் எது செய்ய நினைத்தாலும் வெளிப்பொருட்களின் உதவியின்றி செய்யக்கூடியவர். இந்த கோர நிகழ்ச்சிக்கு பின் சலவையாளின் சகாக்கள் துணிகளை கீழே போட்டுவிட்டு கலைந்து சென்றார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் அவற்றை எடுத்து தம் விருப்பம் போல் அணிந்து கொண்டு மற்றவற்றை தம் கோபால நண்பர்களுக்கு வழங்கினார்கள். வேண்டாத துணிகளை அங்கே விட்டு சென்றார்கள். அது சமயம் பக்தனான தையல்காரன் ஒருவன் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் சேவை செய்யும் நோக்கத்துடன் சில அழகிய ஆடைகளை தைத்து கொண்டு வந்தான். இவ்வாறு அழகாக உடுத்தி கொண்ட கிருஷ்ணரும் பலராமரும் அழகிய வண்ண ஆடைகளை தரித்த யானைகளைப் போல் காட்சியளித்தார்கள். தையல்காரனின் செயல் கிருஷ்ணருக்கு மகிழ்ச்சியை தந்தது. அவர் அவனுக்கு சாரூபிய முக்தி அளித்தார். அதாவது அவன் உடலை நீத்த பின் வைகுண்டத்தில் 4 கைகளுடைய நாராயணனின் ரூபத்தை போன்ற வடிவத்தை பெற்றிருப்பான். அவன் வாழ்நாள் முழுவதும் புலனின்பங்களை நன்கு அனுபவிப்பதற்கு தேவையான செல்வத்தை பெறுவான் என்றும் கிருஷ்ணர் வரமருளினார். இந்நிகழ்ச்சியின் மூலம் கிருஷ்ண உணர்வுள்ள பக்தர்கள் இக உலக இன்பங்களிலோ புலந்திருப்தியிலோ குறைந்தவர்களாக மாட்டார்கள் என்பதை கிருஷ்ணர் நிரூபித்து காட்டினார். இவ்வுலகில் அவர்கள் இக உலக இன்பங்களுக்கான வாய்ப்புகளை பெறுவார்கள். ஆனால் இந்த வாழ்வை நீத்த பின் வைகுண்ட லோகம் அல்லது கிருஷ்ணலோகம் அல்லது கோலோக விருந்தாவனத்துக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். அழகாக உடுத்தி கொண்ட கிருஷ்ணரும் பலராமரும் சுதாமா என்ற பெயருடைய பூக்கடைக்காரரிடம் சென்றார்கள். அவர்கள் கடையை அணுகியதும் பூ வியாபாரி வெளியே வந்து மிகுந்த பக்தியுடன் அவர்களின் காலில் விழுந்து வணங்கினார். பின்பு கிருஷ்ணரையும் பலராமரையும் தகுந்த ஆசனங்களில் இருக்க செய்து உதவியாளர்களை பூவும் தாம்பலமும் கொண்டு வரும்படி பணித்தார். வியாபாரியின் வரவேற்பால் பகவான் மிகவும் திருப்தி அடைந்தார். மிகுந்த பணிவுடன் பூ வியாபாரி பகவானிடம் பிரார்த்தித்தார். அன்பான பகவானே, நீர் எனது இடத்திற்கு வந்திருப்பதால் என் மூதாதையர்களும் வணக்கத்திற்குரிய பெரியவர்களும் முக்தி அடைந்தவர்களாக வேண்டும். இப்பிரபஞ்சத்தில் காரணங்களுக்கெல்லாம் காரணமானவர் நீரே. ஆனால் உமது பக்தர்களை பாதுகாத்து அசுரர்களை அழித்து உலகவாசிகள் நன்மை அளிப்பதற்காக உமது சக்திகளுடன் நீர் அவதரித்திருக்கிறீர். நண்பர் என்ற முறையில் எல்லா உயிர்வாளிகளும் சமமாக நோக்குகிறீர். நீர் பரமாத்மா. நண்பன் பகைவன் என்ற பாகுபாடு உமக்கில்லை என்றாலும் உமது பக்தர்களுக்கு பக்தியின் சிறப்பு பலன்களை நீர் வழங்குகிறீர். பகவானே, நான் என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடும். நான் உமது நிரந்தர சேவகன். ஏதாவது செய்ய நீர் என்னை அனுமதித்தால் நான் தன்யவானாவேன். கிருஷ்ணரும் பலராமரும் தன் இருப்பிடத்தில் வரப்பெற்ற சுதாமா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அதனால் தனக்கு மிகவும் பிடித்தமான மலர்களை கொண்டு மிக அழகான இரண்டு மாலைகளை தொடுத்து அவர்களுக்கு அர்ப்பணித்தார். அவருடைய உண்மையான பக்தி தொண்டை கிருஷ்ணரும் பலராமரும் மெச்சினார்கள். சரணடையும் ஆத்மாக்களுக்கு தான் எப்போதும் வழங்கும் ஆசிகளை கிருஷ்ணர் சுதாமாவுக்கு வழங்கினார். சுதாமர் தாம் எப்போதும் கிருஷ்ணரின் நிரந்தர சேவகராக இருக்க வேண்டும் என்றும் அப்படிப்பட்ட பக்தி தொண்டின் மூலம் பிற உயிர்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்றும் பிரார்த்தித்தார். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் பக்தி தொண்டின் மூலம் தன் முன்னேற்றத்தை மட்டும் நாடக்கூடாது என்பது இதனால் தெரிய வருகிறது. அவன் பிறரின் நலனுக்காகவும் உழைக்க தயாராக இருக்க வேண்டும். பிருந்தாவனத்தின் 6 கோஸ்வாமிகளும் இந்த உதாரணத்தை பின்பற்றினார்கள். எனவே அவர்களின் பிரார்த்தனை லோகானாம் ஹிதகிரி நவ் என்று வருகிறது. வைஷ்ணவர்கள், அதாவது பகவானின் பக்தர்கள், தன்னலமற்றவர்கள். முழுமுத கடவுளிடமிருந்து பெரும் பலன்களை அவர்கள் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவே விரும்புகிறார்கள். இது மனித தன்மையில் மிக உயர்ந்த செயற்பாடு. பூர்வாபியாரிடம் திருப்தியடைந்த கிருஷ்ணர் வேண்டிய வரங்களான ஆசிகளை நல்கியது மட்டுமின்றி அதற்கும் மேலாக எல்லா சுகபோகங்களையும் நீண்ட ஆயுளையும் வழங்கினார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 41ஆம் அத்தியாயமான கிருஷ்ணர் மதுராவில் பிரவேசிக்கிறார் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.